Omkar ஜோதி நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாளைக்கு ஆடி அமாவாசை, ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பித்ருக்களுக்கான நாள். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தர்ப்பணம் திதி கொடுக்கறவாலாம் கண்டிப்பாக நாளைக்கு கொடுக்கணும். சரி, எதனால அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முக்கியமாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசைக்கெல்லாம் என்ன அவ்வளவு விசேஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் எப்படி இதனுடைய பூஜையை செய்யணும், யாரெல்லாம் பண்ணணும், எந்த டைமில் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். முதலாவதாக ஏன் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை எல்லாம் நம்மளுக்கு ரொம்ப விசேஷமான நாட்களாக இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஆடியிலிருந்து மார்கழி வரைக்கும் தட்சணாயன காலம்னு சொல்லுவா. சூரிய பகவான் சந்திர பகவானினுடைய வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய, அது பித்ருகாரகன், இது மாத்ருகாரகன். ஆக இவர்களுடைய சஞ்சாரம் ஒன்றாக நடக்கும்போது நம்ம செய்யக்கூடிய எந்த காரியங்களும் பரிகாரங்களும் மிக அதிக அளவில் பயன் தரும் அப்படின்னு தெரியும் நம்ம எல்லாருக்கும். ஏன்னா கண்கூடா நம்ம பார்க்கக்கூடிய கடவுள் இவங்க ரெண்டு பேரும் தான், சூரியன் சந்திரன் இல்லையா? ஆக இந்த ஆடி அமாவாசையிலிருந்து மார்கழி வரைக்குமான காலம் இருண்ட காலம் தேவர்களுக்கு, அவர்கள் ஓய்வெடுக்கும் காலம். ஆக நம்மளை காக்கக்கூடிய கடவுளாக நம்மளுடைய பித்ருக்கள் நம்மளுடைய பூலோகம் நோக்கி பயணம் செய்ய இருக்கக்கூடிய காலம்தான் இந்த ஆடி அமாவாசை. அப்பதான் அவ புறப்படுறா அங்கேருந்து ஆக்சுவலா. அதுக்கப்புறமா புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு பூலோகம் வந்து சேர்றா. தை அமாவாசைக்கு அவ இங்கேருந்து கிளம்புறா. ஆக இந்த மூன்று அமாவாசை காலங்களும் நம்ம தர்ப்பணம், திதி, தான தர்மம் கொடுக்க கொடுக்க நம்மளுடைய சந்ததிகளும் நம்மளை சேர்ந்தவர்களும் குடும்பமும் செழிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இதுல ஆண்கள் பண்ணலாம் பெண்கள் பண்ணலாமாங்கிற கேள்வி எல்லாம் இருக்கு. யார் வேணுமா பண்ணலாம், ஆனா எள் தர்ப்பணம் பண்ண முடியாது பெண்கள், ஆண்கள் கொடுக்கணும். அதுவும் சூரியன் உதயத்திற்கு அப்புறமாக தான் இதை செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஐயோ எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு சூரிய உதயம் ஆறு அஞ்சுக்கு ஆகிறதுன்னா நம்ம அஞ்சரைக்கே கொண்டு போய் தர்ப்பணம் பண்ணிட்டு போகலாமான்னா போகக்கூடாது. சூரியன் உதயம் அவரை சாட்சியாக வைத்து தான் நம்ம தர்ப்பணம் பண்ணணும். ஆக இது சூரிய உதயத்துக்கு அப்புறமா செய்யணும். நாளைக்கு வியாழக்கிழமைங்கிறனால ஏழுலேருந்து அதுக்கப்புறமா தான் பண்ணணும் தர்ப்பணம். அதையும் நோட் பண்ணி வச்சுங்கோ. ஆக நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் முன்னோர்கள் எல்லாம் நம்மளுடைய பூலோகத்தை நோக்கி பயணப்படக்கூடிய நாள் இந்த ஆடி அமாவாசை. இதில் தர்ப்பணம் செய்தால் என்னென்ன பலன்கள், தானம் செய்தால் என்னென்ன பலன்கள்னு பார்த்தா நம்மளுக்கு நம்மளுடைய சந்ததி செழிக்கும், கடன் பிரச்சனை நோய் நொடிகள் இருந்து நம்ம விடுபடலாம். அதுவும் பித்ருக்களினுடைய ஆசிர்வாதம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு குலதெய்வ வழிபாட்டிலையும் சிறக்கும்.
ஏன்னா பித்ருக்களையே நம்ம மதிக்கல, அம்மா அப்பாவையும் கவனிக்கிறது கிடையாது, தாத்தா பாட்டியும் கவனிக்க கிடையாது. அப்படின்னா எப்படி குலதெய்வம் கூட நிற்கும்? நம்ம அந்த நேரத்துல சரியாக வழிபாடு செய்தால் மட்டுமே குலதெய்வ வழிபாட்டிற்குண்டான பயனும் நமக்கு சிறந்து கிடைக்கும், அதற்கான பலனும் கிடைக்கும்னு சொல்லப்படுறது. ஆக எனக்கு இதுக்கெல்லாம் டைமே இல்லைப்பா அப்படின்னு சொல்றவா வீட்டில் சூரிய உதயத்திற்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி ஏழு மணிக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணலாம், கீழே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் எள் இருக்கு இல்லையா, அதை நடு உள்ளங்கையில் வச்சுட்டு கட்டை விரலும் ஆள்காட்டி விரலையும் வலது பக்கமாக இப்படி திருப்பி பிடிச்சுண்டு தண்ணியை ஊற்றுனேன்னா அது கீழே இருக்கக்கூடிய பாத்திரத்தில் விழும். அந்த டைமில் காசி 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 அப்படின்னு சொல்லணும். முக்கியமான நல்ல புனித ஸ்தலங்களையும் நம்மளுடைய முன்னோர்களையும் ஏன் இந்த அகால மரணம் அடைஞ்சிருக்காலே அவளையும் நினைச்சுண்டு நம்ம பண்ணணும். இன்னொன்னு சொல்லணும்னா நம்மளுக்கு அவ அனாதையா இருக்கா, அவளுக்கும் சேர்த்து கொடுக்கறது மிக விசேஷம். அவளுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும்.
ஆண் குழந்தைகள் இருந்தால் தர்ப்பணம் பண்ணலாம். நாங்கள் பெண் குழந்தைகள் தான், எங்கள் அப்பா அம்மாவுக்கு வேறு யார் பண்ணுவா அப்படின்னு கேட்டால் பெண்களும் தாராளமாக பண்ணலாம். ஆனால் எள்ளு மாத்திரம் கொடுக்கப்படாது. நீங்கள் சமைச்சிட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கலாம். நீங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் சமைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் கல்யாணம் ஆனவாளாக இருந்தேன்னா உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காருன்னா தீர்க்க சுமங்கலிகள் எல்லாம் வெறும் வயிற்றோட, அதாவது பட்னி போட்டுண்டு சமையல் பண்ணப்படாதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான கண்டிஷன். வாயில் வச்சு டேஸ்டெல்லாம் பண்ணப்படாது. சுத்தபத்தமாக பண்ணி தாராளமாக கொடுக்கலாம். படையல் போட்டு அதுக்கப்புறமா மற்றவாளுக்கு சாப்பாடு விளம்புறது ரொம்ப நல்லது.
இந்த அமாவாசை திதியில நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள், சாப்பிடக்கூடாத காய்கறிகள்னு இருக்கு. அப்படி இல்லாம இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதுக்கு ஒரு குட்டி கதை இருக்கு. ஆக்சுவலா வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறா. அப்ப வசிஷ்டர் வந்து விஸ்வாமித்திரரை வந்து எங்க வீட்டுல நாங்க இந்த மாதிரி சாத்தம் பண்றோம், நீங்க கண்டிப்பா வந்து கலந்துக்கணும்னு சொல்லி இன்வைட் பண்றார். அப்போ அவர் சொல்றாராம், எனக்கு ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் இருந்தாதான் அதுல சமைச்சு கொடுத்தாதான் நான் வருவேன், இந்த கண்டிஷனுக்கு ஓகேனா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். இவரும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டார். இங்க வந்தோடனே அவரோட மனைவிட்ட சொல்றார் வசிஷ்டர், அருந்ததி தேவிட்ட, இந்த மாதிரி இப்படி சொல்லியிருக்காரே அப்படின்னு. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா சரி பண்ணிடலாம் அப்படின்னாராம். வசிஷ்டர் கேட்டாராம், என்ன நீ பேசுற, ஆயிரத்தி எட்டு காய்கறி எங்க போவோம் நம்ம, யோசிச்சு பாரு, அதெல்லாம் பண்ணிக்கலாம் விட்டுடுங்கோ அப்படின்னு சொன்னாலாம். அவர் வந்து அந்த நாள் வந்தது, எல்லாம் சாத்தம் அந்த பூஜை எல்லாம் நடந்து முடிஞ்சது, தர்ப்பணம் கொடுக்க எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் உட்கார வச்சு காய்கறி பரிமாறுறா. நாலே நாலு காய்கறி தான் இருந்ததாம். பார்த்தோன்னே விஸ்வாமித்திரருக்கு கோபம் தாங்கலை. என்ன என்னென்ன முட்டாள் நினைச்சுட்டலா, நான் வரும்போதே கண்டிஷனோட தானே வந்தேன், ஏன் உங்களுக்கு தெரியாதா, வேணும்னே என்னை அவமானப்படுத்துறலான்னு கேட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டார். அப்போ அருந்ததி தேவி, கொஞ்சம் பொறுமையா இருங்கோ சுவாமி, நான் சொல்றதை மாத்திரம் கேட்டுக்குங்கோ, சாஸ்திரத்துல என்ன கொடுத்துருக்காளோ அதை தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாலாம். அப்படி என்ன சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டாராம் அவர். அப்போ இந்த மந்திரத்தை சொல்றா, கேளுங்க.
காரவல்லி சதம் புரோக்தம் வஜ்ரவல்லி சதம் த்ரயம் பினசக சட்சதயம் புரோக்தம் ஸ்ராத்தகாலே விதியதே அப்படின்னு ஒரு சூத்திரம் இருக்கான். என்ன அப்படின்னா, நான்கு விதமான காய்கறிகளை சேர்த்தாலே போரும் ஆயிரத்தி எட்டு காய்கறிகளுக்கு சமமான பலன் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான். பாகற்காய் நூறு காய்கறிகளுக்கும், பிரண்டை முந்நூறு காய்கறிகளுக்கும், பலாக்காய் அறுநூறு காய்கறிகளுக்கும் சமமானதான். அது தவிர
ஒரு எட்டு வாழைக்காயை தனியா பொரிச்சு தனியா இலையில வச்சிருந்தா. ஆக மற்ற மூணையும் கூப்பிட்டனோன்னா நூறு முந்நூறு அறநூறு கூப்பிட்டா ஆயிரம் வந்துடுறது. அதுக்கப்புறமா எட்டு வாழைக்காயை தனியா பொரிச்சு வச்சிருந்தாலாம். ஆயிரத்தி எட்டு காய்கறிகள் கேட்டேன், நான் உங்களுடைய அந்த பதார்த்தத்தை செஞ்சு உங்க வாழை இலையில வச்சிருக்கேன், தயவு செஞ்சு சாப்பிடுங்கன்னாலாம். அவளோட புத்திசாலித்தனம் மட்டும் இல்லை, இது மற்றவாளுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்பட்ட நாடகம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இந்த நான்கு காய்கறிகள் மிக முக்கியமான காய்கறிகள். அமாவாசை அன்றைக்கு நம்ம சமைக்க வேண்டிய காய்கறிகள், ரொம்ப விசேஷப்பட்ட காய்கறிகள். அது இல்லாம ஒரு லிஸ்ட் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க நோட் பண்ணி வச்சுங்கோ என்னென்ன காய்கறிகள் சமைக்கலாம் அப்படிங்கிறது. அவரைக்காய், பயத்தங்காய், புடலங்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, சேப்பங்கிழங்கு, சேனை, மாங்காய், மாங்காய் இஞ்சி, பிரண்டை, நெல்லிக்காய், இஞ்சி, மிளகு, பாரிக்காய், பாகற்காய், கருவேப்பிலை, உளுந்து, பாசிப்பருப்பு, கோதுமை. இதுலேயும் முக்கியமாக ஒரு விஷயம் பார்க்கணும். இந்த அமாவாசை அன்னைக்கு சமைக்க போகும்போது சாம்பார் பண்ணுறேன்னா அதில் நீங்கள் சாம்பாருக்கான பருப்பு போடப்படாது. பயத்தம்பருப்பு, சின்ன பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பருப்பை போட்டு சமைக்கிறது தான் விசேஷம். இதை மறந்துடப்படாது. அடுத்ததாக சேர்க்கக்கூடாத காய்கறிகள் நோட் பண்ணி வச்சுங்கோ. நூக்கல், முள்ளங்கி, முட்டைகோஸ், கீரை வகைகள், உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கேரட், பீட்ரூட், வெண்டைக்காய், கத்தரிக்காய், புரோக்கோலி, பட்டாணி, காலிஃப்ளவர், வெங்காயம், பெருங்காயம், தக்காளி, கோவக்காய், சௌச்சௌ, பச்சை மிளகாய். சமைக்கக்கூடாத காய்கறிகளில் நம்ம கீரை வகைகள் சொல்லியிருக்கோம். அதில் ஒரே ஒரு கீரைக்கு மட்டும் எக்ஸெப்ஷன் உண்டு, அகத்திக்கீரை. அதை தாராளமாக அன்னைக்கு சமைக்கிறதா இருந்தால் சமைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமாக பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையோட நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் வச்சு கொடுக்கறது மகா விசேஷம். அன்னைக்கு கொடுக்கலாம், அன்னதானம் பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு வஸ்திரதானம் பண்ணலாம். நம்மளால என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அன்னைக்கு அந்த தேதிக்கு பண்ணுறது நமக்கு பல மடங்கு பலனை தேடித்தரும் அப்படின்னு சொல்றா. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு நம்ம வேண்டின்னு வர்றது நல்ல பலனை கொடுக்கும்.
முக்கியமா கல்யாணம் ஆகலைங்கிற பிரச்சனை அதிகமா இருக்கு, குழந்தை பிறக்கலைங்கிற பிரச்சனை அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய சாபம்னு கூட சொல்லலாம். ஐயோ எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போறோம் இல்லையா? அதனால பல விதங்கள்ல நம்ம பாதிக்கப்படுறோங்கிறது உண்மை. பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஐந்தாம் இடம் யாருக்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அவளுக்கு திருமண தடையுமாகட்டும், குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதாகட்டும், நிதர்சனம் நீங்க தாராளமா எடுத்து பார்க்கலாம். எப்பவுமே இந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ சந்திரனும் சுக்கிரனும் நேர நேர அதாவது சமசப்தமா பார்க்கும்போதும் கூட இப்படி ஒரு காலதாமதம் ஏற்படுறது அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தா. ஆக நிறைய கிரக கோளாறுகளையும் தீர்த்து வைக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணியாக இருக்கக்கூடியது இந்த அமாவாசை திதிகள்ல ஒவ்வொரு அமாவாசைக்கும் பண்றது ரொம்ப சிறந்தது. அதுலேயும் முக்கியமா இந்த ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகள்ல பண்றது மிகச்சிறந்த பலனை நம்மளுக்கு பெற்றுத்தரும். நம்மளுடைய சாபங்கள், பிரச்சனைகள் நீங்க, நம்மளுக்கு சௌபாகியம் தேடி வர, நல்ல காரியங்கள் சீக்கிரமா நடக்க நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா கண்டிப்பாக பித்ருக்களினுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். அதற்கு நம்ம கண்டிப்பாக இந்த அமாவாசையை நழுவ விடக்கூடாது. இதை தெரிந்த உங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தார் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. அவளுக்கும் ஒரு ஐ ஓப்பனராக இருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் ஓம்கார் ஜோதியுடன். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கோ. அடுத்ததாக நம்ம கொடுக்க போற பதிவு என்ன தெரியுமா? ஆடிப்பூரத்தை பத்தி. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.